அனைவருக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் கூஸ் வாத்து குஞ்சுகள் மற்றும் பெருசு விற்பனைக்கு இருக்குதுங்க. அதை தான் பார்க்க போகிறோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மூணு ஜோடி குஞ்சுகளும் மூணு ஜோடி பெருசும் வந்துட்டு விற்பனைக்கு இருக்குதுங்க. இதில் குஞ்சுகள் பார்த்தீங்கன்னா ஜோடி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கும், பெருசு பார்த்திங்கன்னா ஜோடி நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கும் சேல் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. குஞ்சுகள் வந்து மூணு ஜோடியுமே ஒயிட்டு தாங்க. அது போக Adult பார்த்திங்கன்னா ப்யூர் ஒயிட்டில் இருக்குங்க, ஃபான் கலரில் இருக்குது, ஒயிட்டு ஃபான் மிக்சிங் ஆன மாதிரி இருக்குதுங்க. குஞ்சில் மூணு ஜோடியும் பெருசில் மூணு ஜோடி இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க நம்ம தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நம்ம பண்ணை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து சத்தியமங்கலம் போகிற ரோட்டில் கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்குதுங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நம்ம தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இல்லைன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ குயிக்காக ரிப்ளை பண்ண முடியுமோ ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கிறேங்க. மேலும் நிறையா பேர் ஆதரவு கொடுத்துட்டே இருக்கீங்க. மேலும் உங்கள் ஆதரவு கொடுங்க. முடிஞ்ச அளவுக்கு எந்தெந்த ஏரியாவுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் இருக்கோ அந்தளவு ஊருக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறேங்க. வேணுங்கிறவங்க நம்ம தொடர்பு எண் கொடுத்துருக்குறோம், சேனலில் டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்குங்க, தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.